திருச்சி மாவட்டம் தொட்டியம் பகுதியில் துணை முதலமைச்சர் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். அந்த காட்சிகளை நேரடியாக பார்க்கலாம்.
நாட்டு மக்களுக்கு அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் திமுகவுடைய அராஜகம் ஆட்சி பொறுப்பில் இருந்தாலும் தொடர்கிறது, இல்லை என்றால் தொடர்கிறது. இதுதான் அவருடைய கட்சியினுடைய நிலைப்பாடு. அவர் சொல்றாரு, நாலு நாளைக்கு முன்னால இபிஎஸ் ஓபிஎஸ் தமிழ்நாட்டையே தீயிட்டு கொளுத்திட்டாங்களாம். நாங்க என்ன இப்ப தீப்பந்தத்தோட அலைஞ்சிட்டு இருக்கோம், தமிழ்நாடு தீப்பந்தத்தை கொளுத்து. நீங்க தான் தினகரன் பத்திரிகையை எரிச்சிங்க மாமிய மச்சான் சண்டையில. அதுல மூணு உயிர்கள் வந்து பாவம் இறந்து போனாங்க. இன்னைக்கு நடத்தல, அந்த குடும்பம் நடத்தல நிற்குது. இன்னைக்கு உயர் நீதிமன்றத்துல தீர்ப்பு வந்திருக்கிறது, ஆயுள் தண்டனை, மூன்று ஆயுள், மூணு தடவை ஆயுள் தண்டனை அனுபவிக்கணும்னு. ஆக யார் ஆட்சியில் வன்முறை கலாச்சாரம் தலைவிரித்து ஆடியது என்பதெல்லாம் நாட்டு மக்களுக்கு நன்றாக தெரியும், மறந்துவிட மாட்டார்கள். எப்படியாவது போய் சொல்லி ஏமாத்தலாம். ரெண்டாயிரத்தி பதினாலு கூட ஸ்டாலின் தீவிரமான முயற்சி பண்ணார் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வருவதற்கு. பல வேஷம் போட்டு பார்த்தாரு, பல வேஷம் போட்டு பார்த்தாருங்க. நடந்து வந்தாரு, நம்ம ரோட்லயே ஓடி வந்தாரு, சைக்கிள்ல வந்தாரு, டிராக்டர் ஓட்டினாரு. இந்த பகுதியில எல்லாம் கொஞ்சம் கரும்பு தோட்டம் இருக்குது. அந்த கரும்பு தோட்டத்துல எங்கேயாவது சிமெண்ட் இருக்கா, சிமெண்ட் சாலை இருக்கா, கரும்பு தோட்டத்துக்கு நடுவில் சிமெண்ட் போட்டு சிமெண்ட் சாலை போட்டு அதுல நடந்து வந்தாருங்க. டீ கடையில் உட்காந்து டீ குடிக்க பெரிய அது பெருமையாக மூணு கோடி பேர் ஒரு நாளைக்கு டீ குடிக்கிறாங்க. நம்ம டீ கடையே நடத்தி இருக்கிறான். நம்ம ஸ்டாலின் பார்த்தா நம்மகிட்ட பலிக்குமா? பலிக்காது. ஆக மக்களுடைய மக்களாக இருந்து மக்களோடு நான் மக்களாக நான் என்று மாண்பு அம்மா அவர்கள் சொன்னது அடிப்படையில் நான் மக்களோடு மக்களாக இணைந்து அவருக்கு என்ன தேவைன்னா, நமக்கெல்லாம் கஷ்டப்பட்டு முன்னேறினவங்க. கஷ்ட நஷ்டம் என்னன்னு தெரியும், மக்களுடைய கஷ்டம். ஒரு விவசாயி என்ன கஷ்டம் என்ன தெரியும், விவசாய தொழிலாளர் கஷ்டம் தெரியும், தொழிற்சாலையில் வேலை பார்க்கிற தொழிலாளர் கஷ்டம் என்னன்னு தெரியும், குடும்பத்தை நடத்துகின்ற ஒரு குடும்ப தலைவி அவங்களுடைய கஷ்டம் என்னன்னு தெரியும். இதெல்லாம் தெரிஞ்சதுனால மாண்பு அம்மா அவர் நல்ல பல திட்டங்களை நாட்டு மக்களுக்கு அர்ப்பணித்தார்கள். அதை நம்ம அப்படியே செஞ்சுட்டு வரோம். ஒரு திட்டம் கூட அம்மாவை அறிவித்த திட்டங்கள் செயல்படுத்த திட்டங்கள் குறைக்கல, நம்ம எதையுமே குறைக்கல, அளவையும் குறைக்கல, கூட்டு தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் நம்ம. ஆக நல்லா தான் போயிட்டு இருக்கு. நல்லா போய்கிட்டு இருக்கிறது நமக்கு பலவித பொய் புகார்களை பரப்பி மக்களை நம்ப வைத்து மீண்டும் ஆட்சியில் அமரலாம் என்ற கனவு, பகல் கனவு கண்டு கொண்டிருக்கிறார்கள் திமுக காங்கிரஸ் கூட்டணி. அந்த கூட்டணி ஆண்ட பொழுது என்ன நடந்தது, மாண்புமிகு அம்மா அவர்கள் ஆட்சியில் இருந்து என்ன நடந்ததெல்லாம் நீங்கள் நன்றாக அறிந்து புரிந்து வைத்திருக்கிறீர்கள். ஆகவே வாக்களிக்கின்ற எஜமானர்களாக நீங்கள் அந்த பொது தேர்தலில் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நம்முடைய அருமை சகோதரர் என் ஆர் சிறுவதி சிவபதி அவர்கள் உங்களில் ஒருவனாக இருப்பவர் ஏற்கனவே இந்த தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினராக இருந்து நல்ல சிறந்த முறையில் பணியாற்றியிருக்கிறார். இப்பொழுது உங்களுடைய ஆதரவை நல்ல ஆதரவை தேடி வந்திருக்கிறார். ஆகவே பெரியோர்களை, தாய்மார்களை, சகோதர சகோதரிகளை, தோழமை கட்சியுடைய நிர்வாகிகளை, பொறுப்பாளர்களை, உங்களுடைய பொன்னான வாக்குகளை நம்முடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புரட்சி தலைவர் மாண்புமிகு அம்மாவுடைய வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னத்திலே முத்திரையிட்டு தமிழகத்திலே இருக்கின்ற அனைத்து நாடாளுமன்ற தொகுதியிலும் நம்முடைய பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதிதான் அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற தொகுதி என்ற வரலாற்று சிறப்பினை நீங்கள் பெற்றுத் தருமாறு என் ஆர் சிவபதி அவர்களை மாபெரும் வெற்றியை, மகத்தான வெற்றியை பெற்றுத் தருமாறு உங்களுடைய பாதம் தொட்டு வேண்டி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இது போன்ற முக்கிய வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள NewsJ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.